எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
எங்களுடைய பல்லட பூப்பந்தாட்ட குழு வந்து தொடர்ந்து 10 ஆண்டுகளாக ஐவர் பூப்பந்தாட்ட போட்டிகளை நடத்தி வருகிறது. இதில் வந்து 3 மாவட்டத்தை சேர்ந்த அணிகள் வந்து பங்கேற்றிருக்குது. ரெகுலராக வந்து திருப்பூர், கோவை, ஈரோடு ஆகிய 3 மாவட்டங்கள் வந்து விளையாடுறாங்க. இதில் வந்து ஏஜ் லிமிட்டோ இல்லை எந்த இதுவுமே இல்லை, விதிமுறைகள் இல்லை. ஓப்பன் டு ஆல், யார் வேணால் விளையாண்டுக்கலாம். இதில் மாநில அணியில் விளையாடுறவங்க, மாவட்ட அணியில் விளையாடுறவங்க, இந்திய அணியில் விளையாடுறவங்க கூட வந்து விளையாடுறாங்க. இதில் இது வந்து தொடர்ந்து நாங்கள் வந்து ஒயிட் பாபு நினைவு கோப்பை என்ற பேரில் வந்து நடத்திட்டு இருக்கிறோம். இதற்கு வந்து எல்லாம் வந்து அனைத்து உதவிகளையுமே வந்து ஒயிட் பாபு நண்பர்கள் வந்து உதவி செய்கிறாங்க. அனைத்து பரிசு கோப்பைகளையும் வழங்கி உற்சாகப்படுத்துகிறாங்க. அதுபோக நம்ம நண்பர்களுடைய உதவியோடு சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கிறோம். மாநில அளவில் வந்து நன்மதிப்பை பெற்றிருக்கிறோம். இதில் வந்து எங்களோட பேட்மிண்டன் அசோசியேஷன் வந்து இந்த சிறப்பாக விளையாடிய பள்ளி மாணவர்கள் வந்து செமிஃபைனல், ஃபைனலில் போய் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் சாம்பியன் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து எஸ்ஆர்எம் காலேஜில் வந்து எங்கள் அசோசியேஷன் வந்து பேட்மிண்டன் அசோசியேஷன் வந்து ஃப்ரீ சீட் வாங்கி கொடுத்துருவாங்க. இது வரைக்கும் 100க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வந்து எங்கள் அசோசியேஷன் மூலமாக எஸ்ஆர்எம் கல்லூரியில் வந்து சீட்டு வாங்கி கொடுத்துருக்கோம். மற்ற கல்லூரிகளிலும் அவங்க ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் போகிறக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கு வந்து இந்த தடவை வந்து 37 டீம்கள் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து 6 குழுக்களாக பிரிஞ்சு விளையாண்டாங்க. இதில் வந்து பிரிஞ்சு விளையாண்டதில் வந்து குவார்டர் ஃபைனலில் வந்து செலக்ட் ஆகிற டீம் வந்து மொத்தம் கடைசியில் வந்து 5 டீம் வரும். 5 டீம் வந்து நாளைக்கு வந்து லீக் விளையாடுவாங்க. லீக் விளையாடுகள் புள்ளி அடிப்படையில் வந்து முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம் நிர்ணயம் செய்யப்படும். இதற்கு உறுதுணையாக வந்து நாங்கள் காவல்துறையும் எங்களோட பல்லடம் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியரும் வந்து ஆதரவு கொடுத்து எங்களுக்கு உற்சாகப்படுத்தினாங்க. இவங்க வந்து இந்த போட்டி நடைபெறுவதற்கு இவங்க முக்கியமான காரணமாகும். இதில் வந்து முதல் பரிசு வந்து 12,001, ரெண்டாவது பரிசு வந்து 8,001, மூன்றாம் பரிசு வந்து 6,001, நான்காம் பரிசு வந்து 4,001, ஐந்தாம் பரிசு 3,001. அப்புறம் வந்து உணவு, குடிநீர் இதை வந்து வருஷ வருஷம் வந்து ஒரு நம்முடைய பாபு நரசிம்மன்கிற வந்து உணவு குடிநீருக்கு உண்டான அனைத்து செலவுகளையுமே அவரே ஏற்று நடத்திட்டு இருக்கிறாரு. பல்லடம் அறம் அறக்கட்டளை நண்பர்கள் வந்து உறுதுணையாக இருந்து இந்த போட்டி நடத்துவதற்கு ஆரம்பம் முதல் கடைசி வரை எங்களோட இருக்காங்க. அதோடு உள்ளூர் அனைத்து கட்சி பிரமுகர்களுமே வந்து போட்டிகளை காலையில் அதிகாலையில் வந்து இப்படி நகர செயலாளர் திமுக ராஜேந்திரகுமார் வந்தார். நகர செயலாளர் அதிமுக நம்மளுடைய நண்பர் ராம்மூர்த்தி வந்தாருங்க. அப்புறம் அதிமுக எம்எல்ஏ வந்து தொலைபேசியில் அழைத்து வெளியூர் சொன்னால் வர முடியலினாரு. கட்சி பாகுபாடு இன்றி அனைத்து கட்சியினரையும் நாங்கள் அழைத்து நாங்கள் வந்து கண்ணியப்படுத்தினோம். அவர்களும் எங்களுக்கு அனைத்து விதமான ஊக்கங்களையும் தந்தார்கள்.
அனைவற்றையும் மீறி பொதுமக்களும் ஆதரவுடைய ஆதரவும் மிக சிறப்பாக இருந்தது. வருங்காலத்தில் இளைய தலைமுறையில் புதிய வீரர்களை உருவாக்கி தேசிய அளவில், இந்திய அளவில் இடம்பெறச் செய்ய வேண்டும் என்பதே எங்களுடைய பல்லடம் பூப்பந்தாட்ட குழுவின் நோக்கமாகும். நன்றி.
இதனாலே சகல விதமானவர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், அடுத்த தலைமுறையில் ஒளிபரப்பாகும் அனைத்து நிகழ்ச்சிகளையும் உடனே நீங்கள் கண்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.